நமக்கு என்ன காட்டுது? இந்த மௌலுதுல எந்த குறையும் இல்லை. எவனா பார்க்கறான்னா அவன் காமால கண்ணுக்காரன், பார்க்கறதெல்லாம் மஞ்சளாத்தான் தெரியும். அந்த முறையில தான் இது இருக்குது. இல்லாட்டினா இதுல எந்த குறையும் ஏண்டா அல்லாஹ்வுடைய கிருபையால என்னுடைய வயசுல அதிக பகுதி அரபியோடைய சம்பந்தப்பட்டவன் நான். ஒரு 50 ஆண்டு காலம் அரபிலேயே உழண்டுகிட்டு இருக்கிறாள் நான். ஒரு அரை நூற்றாண்டு அரபியுடைய இலக்கணம், இலக்கியம், படிப்பு படித்து கொடுத்தது பார்க்கும்போது அப்படிப்பட்ட ஆளுக்கு தான் அதில் உள்ள சிறப்புகள் தெரியும். அதே போல எண்ணற்ற ஆலிம்கள் இங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு அதனுடைய அர்த்தம் புரியுது, என்ன மாதிரி இலக்கிய நயத்தோட சொல்லியிருக்காங்கிறது புரியுது. இதை விட்டு போட்டு ஏடுத்தோம் கவிழ்த்தோம்னு சொல்லி அடிப்படையே தகர்க்கும் விதமா என்ன பேசுறானுங்க, நபியவே புகழக்கூடாதுன்னு சொல்றான். இப்ப ஹதீஸ்ல வந்திருக்குது, என்னை புகழாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அங்கே சொல்லியிருக்கிறது, ஈசாவை அந்த சமுதாயம் புகழ்ந்ததை போன்று புகழாதீர்கள். ஈசாவை, ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிறிஸ்தவர்கள் புகழ்ந்ததை போன்று என்னை புகழாதீர்கள். கிறிஸ்தவர்கள் ஈசாவை இறைவனாக ஆக்கி புகழ்ந்தார்கள், அல்லாஹுடைய மகன் என்று சொன்னார்கள், தேவகுமாரன் என்று சொன்னார்கள், மூன்று இறைவனில் ஒன்றாக அவர்கள் கணித்தார்கள், உயரத்தில் உச்சத்தில் கொண்டு சென்று இறைவனாக கற்பித்தார்கள். அப்படிப்பட்ட கற்பனை என்னுடைய விஷயத்திலே செய்து விடாதீர்கள். லா துத்ரூனி கமா அத்ரத்தின் நசாரா, நசாராக்கள் கிறிஸ்தவர்கள் எப்படி எல்லை மீறி புகழ்ந்தார்களோ அதுபோன்று எல்லை மீறி புகழாதீர்கள் என்று வந்ததை பாதியை விட்டுட்டு நபியை சொல்லிட்டாங்க என்னைய புகழாதண்டு, இவனுங்கெல்லாம் புகழ்ந்துகிட்டு இருக்கிறானுங்க அப்படின்னு விளங்கக்கூடிய அல்லது விளக்கப்படுத்தக்கூடிய ஒரு கூட்டத்தை நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம் சகோதரர்களே. அவங்க அதுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு பெரிய என்னமோ நபி நேசர்கள் மாதிரி சொல்லுவாங்க. இப்படி கோரசா பாட்டு பாடி சஹாபாக்கள் ரசூலுல்லாவை புகழ்ந்தாங்களா? சஹாபாக்கள்லாம் நபி எப்படி புகழ்ந்து வந்தாங்களா? இதெல்லாம் வரலாறு தெரியாத மடையர்கள்ங்கிற அர்த்தம். அது நீங்க வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னா நபியை புகழாம எந்த காலத்துல இருந்தாங்க சஹாபாக்கள்? எந்த காலத்துல இருந்தாங்க? சரித்திரத்தை தெரிஞ்சும் கூட அல்லது தெரியாதது மாதிரி காட்டிக்கொண்டு இவங்க மக்களை வழிகெடுக்கிறாங்களே தவிர, உண்மையை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஏராளமான கவிகள், ஏராளமான கவி சஹாபாக்கள்ல கவிஞர் குழுன்ற ஒரு குழு இருந்துச்சு. ஹஜ்ரத் காப் இருந்தாங்க, ஹஜ்ரத் ஹஸ்ஸான் இருந்தாங்க, அப்துல்லா இப்னு ரவாஹா இருந்தாங்க, காப் இப்னு ஜுஹைர் இருந்தாங்க. ஒரு பெரும் நபியுடைய அவை குழுக்களாக இங்கே காட்சி அளித்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை போற்றி புகழ்ந்து பாடக்கூடிய வேலையவே செஞ்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பரை அமைச்சு ஹஜ்ரத் ஹஸ்ஸான் இப்னு சாபித் அங்கே உட்கார வச்சு, உஹுஜியா ஹஸ்ஸான் இன்ன ரூஹல் குத்ஸி யுஐயிதுக். ஹஸ்ஸான், என்னுடைய சார்பாக எதிரிகளை வசைபாடுங்கள், உங்களுக்கு ஜிப்ரீலுடைய உதவியும் இருக்கிறது, அவர்கள் உங்களுக்கு உதவி கொண்டிருக்கிறார்கள், உறுதுணையாக இருக்கிறார்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்திகள்லாம் இருக்குது. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழக்கூடிய சம்பவங்கள், கவிகள் ஏராளமாக இருக்குது. எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், வரலாறு படிச்சவங்களுக்கு தெரியும், ஹதீசுகளை எடுத்து பார்க்கிறவங்களுக்கு தெரியும், அந்த தாரீகுடைய வரலாற்றுடைய நூல்களை புரட்டி பார்ப்பவர்களுக்கு தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சஹாபாக்கள் எப்பொழுதுமே புகழ்ந்து கொண்டிருந்தார்கள். நமக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, அவங்க வருஷமெல்லாம் புகழ்ந்தாங்க, நம்ம ரபியுல் அவ்வல்ல மாத்திரம் புகழ்றோம். இதுதான் வித்தியாசம். இது குறை நமக்கு. நம்ம 12 நாளோட நிப்பாட்டிக்கிட்டோம், அவங்க வருஷமெல்லாம் புகழ்ந்தாங்க. எங்க கூடுனாலும் நபியுடைய புகழ்ச்சி தான். எங்க ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழ்றதை தான் பார்க்கிறோம். ஒவ்வொரு நிலையிலையும் புகழ்ந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை. அவங்க முன்னால தனது மஹப்பத்தை வெளிப்படுத்தி அவங்க புகழக்கூடிய சம்பவங்கள்லாம் நீங்க ஹதீசுகள்ல பாத்தீங்கன்னா ஏராளமா கிடைக்கும், ஏராளமா கிடைக்கும். அதனால சஹாபாக்கள் புகழல. உங்களுக்கெல்லாம் தெரியும், மதீனாவுக்கு ரசூலுல்லாஹ் வந்த உடனே ஸல்லல்லாஹு பச்சை பிள்ளைக பெண் பிள்ளைக எல்லாரும் கூடி நின்று தலஅல் பத்ரு அலைனா கவியை படிச்சிருக்கிறீங்க. முழு சந்திரன் எங்களுக்கு மத்தியிலே உதயமாகி விட்டது. யார சொன்னாங்க? ரசூலுல்லாவை. அங்க என்ன பகல்லையா சந்திரன் வந்துச்சு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றதை வடிச்சு தன்னுடைய கவித்திறனோடு பச்சை பிள்ளைகள்ல இருந்து பெண்கள்ல இருந்து ஆண்கள் வரைக்கும் கோரஸாக கூட்டாக இருந்து அவங்க பாடிய நிகழ்வுகள் இருக்குது. கல்யாண கூட்டங்கள்ல போறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியை பார்த்த உடனே அங்கிருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகள்ல கூட அவர்கள் பாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். மிஷ்காத்துல இருந்து எத்தனை ஹதீசுடைய கிரந்தங்கள்ல இருக்குது. ஒரு கல்யாண கூட்டத்துக்கு போனாங்க, அங்க உள்ள பெண் பிள்ளைகள்லாம் சேர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழ்ந்து ஒரு பாட்டு பாடுறாங்க. அதுல பாடும் பொழுது தன்னுடைய முன்னோர்களை புகழ்ந்து இஸ்லாத்துக்கு அவர்கள் செய்த தியாகங்களை எல்லாம் வடிச்சு காட்டி பாடிய நிலையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் பத்தி பல கவிகளை பாடிக்கிறாங்க. படிக்கும்போது ஒரு கவி படிச்சாங்க, வஃபீனா நபியுன் யஅலமு மா ஃபீ கதின், எங்களுக்கு மத்தியிலே நாளை நடக்கக்கூடிய ரகசியங்களை எல்லாம் அறியும் நபி இருக்கிறார். மறைவான ஞானத்தை பெற்ற அனைத்து விஷயங்களையும் அறிந்திருக்கக்கூடிய நபி எங்களிடத்திலே அமர்ந்திருக்கிறார் என்று ஒரு அடியை படிச்சிருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே சொல்லாங்க, நில்லுங்கண்டாங்க. இந்த அடி சரியில்லைன்னாங்க.
என்னைய புகழாதன்னு சொல்லல, நீ இது வரைக்கும் படிச்சதெல்லாம் சரி, இந்த இடையில ஒரு அரை அடி வந்துருச்சு. வஃபீனா நபியுன் யஅலமு மா ஃபீ கதின், நாளை நடக்கக்கூடிய ரகசியங்களை எல்லாம் இன்றே அறிந்து கொள்ளக்கூடிய நபின்னு சொல்றிய, நாளை நடக்கக்கூடிய விஷயத்தை அறியக்கூடியவன் அல்லாஹ்தான். அந்த பண்பை எனக்கு புகட்டாதே, என்னை அல்லாஹ்வுடைய ஸ்தானத்தில் உயர்த்தாதே, பண்பாலும் உயர்த்தக்கூடாது. அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருத்தி கொடுக்கிறாங்க. வக்கூல் வக்குல்ன மா குன்தி தக்கூலீன், இதுக்கு முன்னால என்னென்னலாம் புகழ்ந்துகிட்டு இருந்தீங்களோ அதை சொல்லி புகழுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப கருத்து பிழை இருக்குமே ஆனால், எல்லை மீறல் இருக்குமே ஆனால், ஷிர்கு என்ற நிலை வரும் பொழுது அது தடுக்கப்பட வேண்டும். அதை என்று திருத்தி கொடுக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு கூட்டத்துல போறாங்க, அங்கே பொம்பளை பிள்ளைய படிக்கிட்டு இருக்கிறாங்க. கல்யாண கூட்டத்துல மகிழ்ச்சியோட பாடக்கூடிய நிகழ்வு அது. அங்கே படிக்கிறாங்க. மஹப்பத்தின் காரணத்தினால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை திரும்ப பார்த்தாங்க. அந்த கிளையார்களுடைய பெண் பிள்ளைகள்லாம் சேர்ந்து நஹ்னு ஜவாரிம் மிம்பனின் நஜ்ஜாரி ஃபஹப்பதா முஹம்மதும் மின் ஜாரி வருது கவிய. ஹதீசுடைய கிரந்தங்கள்ல நிறைஞ்சு நிக்குது. நாங்கள்லாம் பனு ஜவாருடைய கிளையாரை சேர்ந்த பெண் பிள்ளைகள், எங்களுக்கு மத்தியில சிறந்த நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். அங்கேயும் புகழ்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்துட்டாங்களா? என்னை புகழாதன்னு நிப்பாட்டிட்டாங்களா? ஒவ்வொரு நிலையிலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழ்ந்து பாடக்கூடிய பழக்கம் இருந்துச்சு அவர்களே. அங்கே சில வாசக தவறுகள் இருந்தாலும் கூட, அல்லது அது மக்களுக்கு மத்தியிலே பொது நிலையிலே படிக்கக்கூடிய நிலையிலே ஒரு சின்ன சின்ன தவறுகள் இருந்தால் கூட அதை சகிக்கவும் செய்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா மொஹப்பத்துடைய நேரத்துல மொஹப்பத்துக்கு எப்பவுமே எல்லை கோடு வகுக்க முடியாது, அதை நிறுத்த முடியாது, அது கொஞ்சம் எல்லை மீறத்தான் செய்யும். ஒருத்தரை தூக்கும் போது 1000 ரூபா கொடுத்திருந்தா அவர் அரசருடைய ஸ்தானத்துல தூக்குவான். உங்கள்கிட்ட பிச்சை கேட்கும் போது ஒரு 10 ரூபா கேட்டு வரும்போது மகாராஜாமா கொடுக்க வேண்டிய 10 ரூபாய்க்கு உங்களை மகாராஜாவே ஆக்குவான். இப்ப அங்க இடத்துல எல்லை மீறுது, அது ஒரு அன்பை வெளிப்படுத்துறான், அப்பதான் அவனுக்கு பலன் கிடைக்குங்க கூடிய விதத்துல. அதையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது மஹப்பத்தின் காரணத்தினால சின்னஞ்சிறு தவறுகள் இருந்தாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சகிக்க சொன்னாங்க, வாழ்க்கையில காட்டினாங்க. அதை இங்க எந்த தவறும் இல்லை. நான் அடுத்து சொல்ல வர்றேன் சுபான மௌலிதிலுடைய அந்த ரகசியங்கள் அதுல சொல்லக்கூடிய விதம் என்னமென்ட்டு. ஆனா அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது மஹப்பத் இருக்கும் பொழுது அந்த மஹப்பத்திற்கு தடை போட, அளவு போட, ஒரு வரைகோடு விதிக்க இதுக்கு அதுவும் அனுமதிக்கல. அதை தளர்த்துனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹப்பத்துடைய காரணத்தில் நடக்கும் என்றால். இதை எந்த சஹாபாக்களும் கூட இதை மறுத்து பேசல, யாருமே இது தப்புன்னு சொல்லல. மஹப்பத்துடைய அடிப்படையில செய்யறாங்களா விட்டுருங்கன்னாங்க. இன்னைக்கு தான் இவன் வெறும் வேதாந்தம் பேசுறானுங்க. அவனுக்கு மஹப்பத்தில் விட்டுட்டு போயிடலாம், பிடிக்கல விட்டுட்டு போகலாம், படிக்கிறவங்களையாவது விட்டுட்டு போயிடலாம். பெரிய வாட்ஸ்அப்ல இவ்வளவு பெரிய இதை அனுப்பிச்சிடறானுங்க. இதெல்லாம் நீங்களா சிறுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, குஃபுர் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க மௌலுது ஓதுனதை வச்சு. இப்படி அனுப்பிச்சு மக்களுக்கு மத்தியில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய செயலை சில பேர் தெரிஞ்சோ தெரியாமலோ மூடத்தனத்தினாலேயோ அல்லது மூர்க்கத்தனத்தினாலேயோ செய்துக்கிட்டு இருக்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வழிமுறையில அப்படி இல்லை சகோதரர்களே. ஹதீஸ்ல பார்க்கிறோம், ஒரு பெண்மணி வந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட. திர்மிதி ஷெரீஃப்ல ஹதீஸ் இருக்குது. வந்து சொன்னாங்க, நாயகமே தாங்க யுத்தத்துக்கு போனீங்க, வழி அனுப்புறதுல நானும் இருந்தேன். அந்த பொம்பளை சொல்லுது, ஒரு நீக்ரோ பெண்மணி, கருப்பினத்தை சேர்ந்த பெண்மணி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்து முன்னால வந்து யுத்தத்தை விட்டு திரும்பி வந்ததுக்கு பிறகு அவங்க முன்னால் நின்ற பெண்மணி சொன்னாங்க, சஹாபிய பெண்மணி, ரசூலுல்லாஹ் தாங்க யுத்தத்துக்கு போனீங்க, போகும்போது எனக்கு மனசு கலங்குச்சு, நபி யுத்தத்துக்கு போறாங்களே, அங்க என்ன நிலை ஏற்படுமோ, எத்தனையோ நபிமார்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க, எங்க நபியும் ஷஹீதாயிட்டா எங்களுக்கு என்ன நிலைமை ஆகும், இந்த வருத்தம் எனக்கு வந்துச்சு, பயம் வந்துச்சு உங்க மேல இருக்கக்கூடிய அன்பின் காரணத்தினால. அதனால நான் அல்லாஹ் இடத்துல ஒரு நேர்ச்சை செஞ்ச நாயகமே, சலாமத்தா நீங்க யுத்தத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டு வெற்றியோடு நீங்க திரும்பி வந்தா ஒரு நேர்ச்சை அல்லாட்ட செஞ்சிருக்கிறேன், அந்த நேர்ச்சியை நிறைவேற்றுறதுக்கு அனுமதி கொடுங்கன்னுச்சு. சல்லாலிசன் கேட்டாங்க, என்னம்மா நேர்ச்சை செஞ்சேன்ட்டு. நீங்க சலாமத்தா வந்து சேர்ந்துட்டீங்கன்னு சொன்னா கூட்டத்துல உக்காந்து உங்க முன்னால உக்காந்து தஃப் அடிச்சு, அது என்ன சொல்லுவீங்க, தஃப் தானே இந்த அடிக்கிறாங்களே, அந்த தஃப் அடிச்சு நான் பாட்டு பாடுவேன், உங்களை புகழ்ந்து பாட்டு பாடுவேன் அப்படின்னு நேர்ச்சை பண்ணேன். இப்ப அல்லாஹ் உங்களை சலாமத்தா கொண்டு வந்துட்டான், என்னுடைய நேர்ச்சியை நான் நிறைவேற்ற விரும்புறேன், அனுமதி கொடுங்கட்டாங்க. இங்க யோசிக்க வேணும், பொம்பளை எல்லாரும் முன்னாலேயும் உட்காந்து தஃப் அடிச்சு பாட்டு வேற பாடினா அது நபி கேட்டா எப்படி இருக்கும்? ஒரு பெரிய பெண்மணி தான், அதனாலதான் அவங்க கேட்கிறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிக்கிறாங்க, இப்ப இந்த பெண்மணியுடைய என்ன காரணம்னு யோசிக்கிறாங்க. பாருங்க, அங்கேயும் சொல்றாங்க, இன் குந்தி நதர்த்தி ஃபத்ரிபி வ இல்லா ஃபலா தஃஅலி. அம்மா, நீ சொல்றதுடைய உணர்வை பார்த்தா என் மேல இருக்கக்கூடிய மஹப்பத்தினால இது செய்யறது மாதிரி தெரியுது. உண்மையிலேயே இப்படி நேர்ச்சை செஞ்சிருந்தேன்னா உன் நேர்ச்சியை நிறைவேற்று.